ஆடியோ ஆடியோவாக வெளியிட்டாங்க. இன்னொரு பக்கம் சூறாவளி பிரச்சாரம்லாம் பண்ணாங்க, ஏரியா ஏரியாவாக சுற்றுனாங்க. ஆனால் அவங்களுக்கே ஷாக் கொடுத்துருச்சு வெங்கட்டு ஒரு அறிக்கை.
ம். ஆமா. சசிகலா தானே சொல்றீங்க?
அவங்களே தான்.
கரெக்டா இன்னைக்கு வந்து தாமஸ் ஆல்வா எடிசன் கரண்ட்டை கண்டுபிடிச்சவர், அவருடைய நினைவு நாள் என்று அன்னைக்கு கரெக்டாக அவங்களுக்கு ஷாக் கொடுத்துருக்காங்க. இந்த கூட இருந்தே குழி பறிக்கிறதுனா என்ன அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு பெரிய எக்ஸாம்பிள் கிடைச்சிருச்சு. தமிழ்நாடு எதிர்பார்த்துட்டு இருந்த பெரிய மர்மம் விலகிருச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ என்ன அப்படிங்கிறத ஷோக்குள்ள போய் பார்த்துடலாம். Welcome to the Imperfect show. நான் உங்கள் Venkatesh.
நான் உங்கள் சகோ Se.Tha Elangovan.
பெரிய எதிர்பார்ப்புக்கிடையே இன்னைக்கு வந்து சட்டமன்றம் கூடிருச்சு. குறிப்பா அதிமுகவில் அந்த எதிர்க்கட்சி துணைத் தலைவர் சீட்டை வந்து நீ ஓபிஎஸ்க்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி தரப்பு வந்து கடிதம் எழுதியிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு சபாநாயகர் அந்த சீட்ல எந்தவித மாற்றமும் கிடையாது அப்படின்னு சொல்லவும் பயங்கரமா வந்து கொந்தளிச்சிட்டாங்க எடப்பாடி பழனிசாமி தரப்பு.
எடப்பாடி தரப்பு எங்கே போனாலும் எங்களுக்கு சீட்டு தாங்க பஞ்சாயத்துங்கிறது தான் அதிமுகவுடைய ஸ்டேட்டஸ் போல.
ஆமா.
ஏரியாக்குள்ளாரையும் சொந்த கட்சிக்குள்ளாரையும் இதே பஞ்சாயத்து, ஏன் நாற்காலி எனக்கு கொடுன்னு அங்கே போய் எங்களுக்கு கொடுன்னு கேட்டிருக்காங்க.
ம். ஆமா.
ஆர்பி உதயகுமார் அவர் தான் எங்களுடைய எம்எல்ஏக்களால் தேர்வு செய்யப்பட்டவர், பெரும்பான்மை இருக்கு.
ம்.
ஸோ அவர் தான் துணைத் தலைவர், எதிர்க்கட்சி துணைத் தலைவர், அந்த சீட்டை கொடுங்க சபாநாயகர் அவர்களே அப்படின்னு கேட்டிருக்காரு.
ம். ம்.
அவங்க எதுவும் சொல்லாதனால இது ஒரு பெரிய அமளியாக கடைசியாக உங்களை நான் வெளியேற்றம் செய்கிறேன் அப்படின்னு சபாநாயகரும் அறிவிச்சிடுறாரு.
ஆமா, சபாநாயகர் அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் சொல்றாரு. இது வந்து கேள்வி நேரம், உங்களுக்கு தனியா அதை பத்தி நான் விளக்கம் சொல்றதுக்கு ஒரு நேரம் தரேன். மக்கள் பிரச்சனைக்கு முதல்ல வந்து முக்கியத்துவம் கொடுங்க, உங்க கட்சி பிரச்சனைலாம் அப்புறம் பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லியும் அவங்க தொடர்ந்து அமளியில ஈடுபட்டாங்க.
ஆர்பி உதயகுமார் மக்கள் இல்லையான்னு அவர் நினைச்சிருப்பாரு.
ஓ, நானும் மக்கள் தானே, அப்புறம் தானே எம்எல்ஏன்றாரா?
அதேதான்.
என்ன லாஜிக்குன்னு தெரியல. அதை விட என்ன சொல்றாருன்னா, சபாநாயகர் கொஞ்சம் கொந்தளிச்சு என்ன ஆயிட்டாப்புல, இன்னைக்கு இந்திய எதிர்ப்பு தீர்மானம் ஒண்ணு வருது, அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க வந்து ஒன்றிய அரசுக்கு ஆதரவா செயல்படுறீங்க, அதுக்காக தானே நீங்க வெளிநடக்க பாக்குறீங்க, அதுக்காக தானே இந்த வந்து திட்டமிட்ட அந்த கலகத்தை உண்டாக்கிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்ல, ஆறுமுகசாமி ஆணையம் வருது, ஜெயலலிதா மரணம் எப்படின்ட்டு, அதை ஸ்டெர்லைட்டை துப்பாக்கி சூட பத்தின அறிக்கை வருது, இது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தானே நீங்க இந்த வந்து திட்டமிட்டு இந்த கலகத்தை செய்றீங்க, வெளியே போங்க, கெட் அவுட், இது நல்லதுக்கு இல்ல அப்படின்ட்டு இருக்காரு.
அப்படின்றாங்க. அதாவது சாப்பாட்டுல கல்லுன்னு செங்கல் எடுத்து காட்டுறாங்க, அதனாலதான் நீங்க வெளியில போங்கன்னு சொல்லிடுறாங்க.
எக்ஸாக்ட்லி இதான் நடந்துச்சு இன்னைக்கு.
அதே நேரத்தில் சபாநாயகர் அவர் என்ன சொல்றாருன்னா, இன்னொரு பக்கம் இவங்களுக்கு அதாவது எதிர்க்கட்சி தலைவர் அவருக்கு மட்டும்தான் அந்த மரபு இது சட்டப்படி வந்துட்டு அங்கீகாரம்.
ம். ம். ம்.
அதே போல எதிர்க்கட்சி துணைத் தலைவர் அப்படிங்கிறது எல்லாமே கட்சிகள் வந்து அவங்களுடைய விருப்பத்துக்காக அப்படி வச்சுக்கிறது அப்படின்னு பேசியிருக்காரு.
ம். அதான் கொஞ்சம் கொஞ்சம் சமாதானப்படுத்தி, சரி சந்தோஷப்படுத்துறது, சரிப்பா நீ துணைத் தலைவர் வச்சுக்க அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு தான் சட்ட அங்கீகாரம் வந்து கிடையாது துணைத் தலைவர் அப்படிங்கிற பதவிக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
வச்சுக்கோங்க சொல்லியிருக்காரு. ஆனாலும் எங்களால் பொறுத்துக்க முடியாதுங்க, நாங்கள் எங்களுக்கு கொடுத்த தீண்டுங்க அப்படின்னு உண்ணாவிரதெல்லாம் நாங்கள் இருக்க போகிறோம்னு சொல்லியிருக்காரு.
ம். ஆமா
ஃபாஸ்டிங் இருக்கிறாரு, உடம்புக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல.
ஆமா, ஏற்கனவே வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு, அதை வச்சுட்டு வந்து நாளைக்கு உண்ணாவிரதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த அலுவல் ஆய்வு குழுன்னு ஒரு கூட்டம் நடந்துச்சுல்ல, அந்த கூட்டத்தில் நீங்க ஏன் ஓபிஎஸ் வந்து கொண்டு வந்தீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வந்துச்சு.
ஆமா.
அது வந்து முடிவெடுக்க வேண்டியது என்னுடைய உரிமை, அது அதிகாரம் என்கிட்ட மட்டும்தான் இருக்கு, யார் இதெல்லாம் தலையிட முடியாதுன்னு சொல்லிட்டு நான் சபாநாயகர்
நான் சபாநாயகர், நான் சொன்னா கேட்கணும், நீங்க யாரும் பேசக்கூடாது அப்படின்றாரு சொல்லிட்டாரு.
ஆமா கட் அண்ட் ரைட்டா சொல்லிட்டாப்புல சபாநாயகர். திரும்பி வந்து வழக்கம் போல எடப்பாடி தரப்பு சபாநாயகர் வந்து வந்து நடுநிலையா செயல்படலை, இந்த ஆளுங்கட்சியுடைய ஆளா வந்து செயல்படுறாரு அப்படி இப்படின்னு பல குற்றச்சாட்டுகளை வச்சாங்க.
ஆ.
அதே மாதிரி திரும்பி ஆர்பி உதயகுமார் தான் ஒதுக்கணும், இது வந்து ஜனநாயக படுகொலை நடந்துருச்சு சட்டப்பேரவையில அப்படின்னு சொல்லிட்டு.
சரி, ஆனது ஆச்சு, 2 நாள் தான் இருக்கு, வியாழக்கிழமை வரைக்கும் தான், அப்படியே ஓட்டிடலாம், தீபாவளி பண்டிகையும் கொண்டாடிடலாம்னு நினைச்சிருப்பாரு.
இது ஆமா
ரைட்டு விடுங்க.
அதான் நாளைக்கு வந்து உண்ணாவிரதம், அதுக்கப்புறம் முடிஞ்சு சட்டப்பேரவை, சரி இந்த ஒரு நாள் பிரச்சனையை வந்து அப்படி முடிச்சிருவோம், எதுக்கு போய்கிட்டே அப்படின்னு நினைச்சிட்டாங்க போல இருக்கு.
ம். ம். அப்படியே சிலுவம்பாளையத்திலிருந்து, சிலுவம்பாளையம் தானே ஒரு ஊரு, அங்கேருந்தே அவருக்கு எல்லா சிந்தனையும் வந்துச்சு பாருங்க.
ஆனா இதை பத்திலாம் வந்து ஓபிஎஸ் கவலைப்படவே இல்லை.
சரி.
அவர் வாட்டுக்கு நீங்க வந்து எந்திரிச்சு போனா போங்க, நான் வாட்டுக்கு உட்காந்து அறிக்கைகளை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாட்டுக்கு பார்த்துட்டு ஆமா அவர் வாட்டுக்கு அவர் கொடுத்த இடத்துல கப்புன்னு உட்காந்துக்கிட்டாப்புல, அவ்வளவுதான்.
ஆ. ஆ. எனக்கு உட்கார்ந்து எங்கேயாவது ஒரு சீட்டு கிடைச்சா போதும், அவ்வளவுதான் என் பிரச்சனை. ரைட்டு.
கழால் கலரில் நெறியடும் கண்ணஞ்சா வேளால் முகத்த களிறு. அதாவது வேல் கொண்டு என்ன ப்ரோ எது எது நான் பிரைம் மினிஸ்டர்?
இருங்க இருங்க, அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒன்று சொல்லணும். பிரைம் மினிஸ்டர் வெங்கட் வாழ்க.
ஏன் குரல் சொன்னா உடனே அங்க லிங்க் பண்ணிடுவீங்களா?
இல்ல, அந்த டோன்லயே பேசுனீங்களே அப்படின்னு. சரி, அந்த திருக்குறளுக்கு என்ன அர்த்தம் வெங்கட்?
ஓ, என்னன்னா ஒரு வேல் கொண்ட வீரன் அவன் வந்து ஒரு கொம்புடைய நல்ல ஒரு வலிமையான ஒரு யானை மேல உட்கார்ந்துருந்தாலும் சேத்துல சிக்கும் போது நரி அவங்கள வந்து கொன்னு சாப்பிட்ரும் அப்படிங்கிறது தான் இந்த குறள் சொல்ல வர செய்தி.
ம். ஆ.
இது ஏன் இங்க சொல்றோம் அப்படின்னா, இது சொன்னது நம்ம கிடையாது, ஆறுமுகசாமி ஜெயலலிதாவுடைய அந்த மரணம் தொடர்பான அந்த அறிக்கையில இந்த குறளை வந்து சுட்டி காட்டியிருக்காரு.
ம். ம்.
நரிகளால் வேட்டையாடப்பட்டிருக்கிறார்.
அதாவது ஒரு பெரிய அதிகார மையம் யானை, அது மேல உட்கார்ந்துருக்காங்க. ஒரு பெரிய ராஜா, அதாவது பெரிய அரியணை, அந்த இடத்துல இருந்த அவங்க வீழ்த்தப்பட்டுட்டாங்க அப்படின்னு 1.75 அடியில மொத்த அறிக்கையும் சொல்லிட்டாப்ல ஆறுமுகசாமி அவர்கள்.
வீரர். ம்
என்ன அப்படின்னா, அவங்ககிட்ட அதுக்குள்ளார 4 பேரை குற்றவாளிகள்னு அவர் சொல்றாரு. என்னன்னா, சசிகலா அவங்க, அப்புறம் அப்ப சுகாதார செயலாளராக இருந்த ராதாகிருஷ்ணன் அவர்கள், அப்புறம் அப்ப மந்திரியா இருந்த சுகாதாரத்துறை மந்திரியா இருந்த சி விஜயபாஸ்கர் அவர்கள், அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மருத்துவர் சிவகுமார் அவர்கள், இவங்க எல்லோருமே குற்றவாளிகள், மேல் விசாரணை அவங்க செய்யணும் அப்படின்னு வந்து அவர் பேசியிருக்காரு.
ம் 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 ம்
நிறைய கேள்விகள்லாம் எழுப்பியிருக்காங்க ஜே அவர்களுடைய மரணத்தை ஒட்டி.
ஆமா, குறிப்பா ஜெயலலிதா செப்டம்பர் 22ஆம் தேதி 2016 அன்னைக்கு வந்து மயக்கமுறாங்க.
ம்.
அவங்கள எடுத்துட்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிறாங்க. அந்த அந்த சேர்க்கிற வரைக்கும் வந்து எந்த வித பிரச்சனையும் இல்லை. ஆனா ஹாஸ்பிட்டல்ல சேர்த்ததுக்கு அப்புறம் தொடர்ந்து ரகசியங்கள் காக்கப்படுது.
ம்.
அவங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க, அவங்க எப்படி இருக்காங்க, இந்த மாதிரி எந்த தகவலையுமே வந்து சசிகலா வந்து வெளியே தெரிய விடலை.
ம். ம்.
அது மட்டும் இல்லாம சசிகலாவுடைய அந்த உறவினர்கள் அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல 10 ரூம் போட்டு வந்து ஏதோ பிக்னிக் வந்த மாதிரி தங்கி இருந்திருக்காங்க அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்காரு.
ம். ம். ம்.
அது மட்டும் இல்லை, செப்டம்பர் 27ஆம் தேதி காவிரி நதிநீர் தொடர்பான ஒரு கூட்டத்துல ஜெயலலிதா மருத்துவமனையில் இருந்தவரை பங்கேற்கிறாங்க.
ம்.
அந்த இடத்துல போட்டோ எடுக்கவும் அனுமதிக்கப்படலை.
ம். ம்.
ஜெயலலிதா நீங்க போட்டோ எடுத்துக்கங்கன்னு சொன்னாங்களாம்.
ம்.
ஆனா இந்த ஐஏஎஸ் அதிகாரிகளும் சசிகலா தரப்பும் அந்த போட்டோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி தடுத்ததா வந்து அவர் குறிப்பிட்டிருக்காரு ப்ரோ.
ம். அதே நேரத்தில் இன்னொன்று, ஜே அவர்களுக்கும் சசிகலா அவங்களுக்கும் இடையிலான உறவு, அதாவது பின்னாடி அவங்க போயஸ் கார்டனுக்கு மறுபடி வந்த பிறகும் கூட ரெண்டு பேருக்கும் சுமூகமான உறவு இல்லை அப்படின்னு ஒரு முக்கிய பாயிண்ட் வந்து அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கு சாட்சிகள் சொன்னதோடைய அடிப்படையில்.
ம். ஆமா. ஆமா, ஆமா.
அப்புறம் அவங்களுடைய இறந்த தேதி இருக்கு இல்லைங்களா, 5/12/2016.
ம்.
அப்போ வந்து இரவு 11:30 மணி அளவில் அவங்க இறந்துட்டாங்கன்னு மருத்துவமனை குறிப்பு சொல்லுது.
ம். ம். ஆமா.
ஆனால் சாட்சிகள்கிட்ட விசாரித்த வகையில் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, 4/12/2016 மதியம் 3லேருந்து 3:50க்குள்ளார இறந்துருக்கலாங்கிற மாதிரி அவங்க பதில் சொல்லியிருக்காங்க.
ம்.
அப்போ ஏன் தாமதமாக அந்த மரணத்தை அறிவிக்கணும் அப்படின்னு?
அது மட்டும் இல்ல ப்ரோ, அந்த அதே நாள்ல அதே நேரத்துல, அதாவது 4ஆம் தேதி 3 to 3:30 மணி அந்த திதியில ஜெயலலிதாவுடைய அண்ணன் மகன் தீபக் வந்து அவரும் வந்து அந்த திதி கொடுத்திருக்காரு அடுத்த நினைவு நாள்ல அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான ஆதாரங்களையுமே வந்து ஆறுமுகசாமி அதை வந்து தாக்கல் பண்ணியிருக்காரு.
ம். ஆனா பாருங்க, போன ஆட்சி காலத்துல வேகம் எடுக்கல, இப்போ ஒரு 15 மாசத்துல வேகம் எடுத்து முழு ரிப்போர்ட்டையும் கொடுத்துட்டாங்க.
ம். ஆமா, ஆமா.
இதை வச்சுதான் சந்தேகத்தை கிளப்புறாங்க சசிகலா அவங்களுடைய டீம். என்னன்னா, இது ஸ்டாலின் அவருடைய வாய்ஸாக தான் இந்த அறிக்கை இருக்கு.
ம். ம்.
ஏங்க நாங்கள் வந்துட்டு சுமூகமான உறவோடு தான் எல்லாருமே இருந்தாங்க, மற்றபடி அவங்க ஒரு மிகப்பெரிய ஆளுமை ஜெயலலிதா அப்படிங்கிறவங்க, அவங்க வந்து ஒரு சிகிச்சை எடுத்த மாதிரிலாம் எப்படிங்க வந்துட்டு ஒன்று காட்ட முடியும்?
ம். ம்.
அவங்களுக்கான அந்த இமேஜின்னு ஒன்று இருக்குது, அவரை பார்த்துக்கிறதுக்காக தான் இவ்வளோ பேர் இருந்தாங்க, வேற எந்த உள்நோக்கமும் இல்லை.
ம். ம்.
இறந்த பிறகு நிறைய விஷயங்களை இப்படி உள்நோக்கம் கற்பிக்கலாமா?
ம்.
எங்கள் மடியில் கனம் இல்லை, அதனால வழியில் பயம் இல்லை, பார்த்துக்கலான்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
இன்னும் நிறையா சொல்லியிருக்காங்க, ஆனால் அதெல்லாம் நான் எக்ஸ்பிளைன்ஸில் பேசியிருக்கேன்.
ஆமா. அது இன்னும் ஆனா இப்படி ஒரு பக்கம் சொல்றாங்க. அப்புறம் எதுக்கு அவ்வளோ அவங்க ரகசியமா வந்து அந்த இடத்துல மெயின்டைன் பண்ணணும்?
ஆ. ம்.
இப்போ எதா இருந்தாலும் வெளிப்படையா சொல்லியிருக்கலாமே.
ம்.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதல்வர் அவங்க. அப்படி இருக்கும்போது மக்கள் வெளிப்படைத்தன்மை எதிர்பார்க்க தான் செய்வாங்க.
ம்.
குறிப்பா சிகிச்சைகள்ல நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க.
ம்.
இங்கிலாந்துல இருந்து வந்த அந்த ரிச்சர்ட் பீலே அப்படின்ற டாக்டர் வந்து ஆஞ்சியோ சிகிச்சைக்கும், அமெரிக்கால இருந்து வந்த டாக்டர் வந்து கார்டியோ தொராசிக் அறுவை சிகிச்சையும் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா அப்போலோல இருக்கிற அந்த பாபு ஆப்ரஹாம் அப்படிங்கிற டாக்டர் வந்து அதிகாரத்துக்கு துணையாக, அதிகாரத்துல இருந்த அவங்களுக்கு உதவுறதுக்காக அப்படிலாம் அவங்க சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிகிச்சைகள்லாம் தள்ளி போட்டிருக்காரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் ஆறுமுகசாமி ஆணையம் வச்சிருக்கு.
ம். ம். ம்.
இப்போ என்னன்னா ஓபிஎஸ் அவருக்கும் சிக்கல் தான் நினைக்கிறேன். ஆல்ரெடி கட்சிக்குள்ள வந்து வந்து பெரிய பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு, தனக்கு ஆதரவு இல்லாத ஒரு நிலைமை இருக்கு.
ம். ம்.
இப்போ இவர் சசிகலாவை ஆதரிக்கிறாரு, அந்த நேரத்தில் இப்படி ஒரு அறிக்கை வந்திருக்குன்னும் போது ஓபிஎஸ் சிக்கல்.
என்ன பண்ணுவாருன்னா, வடிவேல் மாதிரி அப்படியே ஒரு இடத்துல அப்படி ஓடி போயிட்டு நான் திரும்பிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கமே வந்துட்டு நாமெல்லாம் யாரும் சகோதரர்கள், இணை ஒருங்கிணைப்பாளர் ஒருங்கிணைப்பாளர் இப்படித்தானே அப்படின்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை.
ஆமா ஆமா. இல்லை.
வெங்கட், இன்னைக்கு ஒரு அறிக்கை மட்டும் வந்து பரபரப்பை கூட்ட கிடையாது, இன்னொரு அறிக்கையும் இருக்கு.
ம்.
நம்ம எல்லோரையுமே வந்துட்டு அப்படியே பார்த்தோன்னே எல்லாருமே கலங்கி போனாங்களே, என்னப்பா இப்படியாச்சு அப்படின்னு.
ம்.
தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, இதை ஒட்டியும் உயர்திரு நீதிபதி அருணா ஜெகதீசன் அவர்கள் அந்த ஆணையம் வந்துட்டு விசாரிச்சுட்டு இருந்தாங்க. அவங்களும் அந்த அறிக்கை வந்துட்டு அவங்களுடைய அறிக்கை இன்னைக்கு தாக்கல் செய்யப்பட்டது.
ம்.
அதுல தான் தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு நடத்தியதுல 17 காவல்துறையினர் அவங்க மீது நடவடிக்கை வேணும்னு கேட்டிருக்காங்க. வேட்டைக்காரங்க மாதிரி போலீஸ்காரங்க வந்து நடந்திருக்காங்கன்னு கடுமையா அதுல பதிவாயிருக்குங்க.
ம். 13 பேர் வந்து ஒரு குருவியை கூட நம்ம அப்படி சுட மாட்டோம்னு நினைக்கிறேன். அப்படி வந்து மனசாட்சி இல்லாம சுட்டு கொன்னாங்க.
ம். ம்.
இதுல அவங்க சொல்லியிருக்கிற சில முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்கு ப்ரோ. இது எதுவுமே வந்து உள்ள சமூக விரோதிகள் புகுந்துட்டாங்க, அவங்கள கலைக்கிறதுக்காக சுட்டோம், தற்காப்புக்காக சுட்டோம் அப்படிலாம் சொன்னாங்க.
ம். ம்.
ஆனா அவங்க சுட்ட ஆங்கிள், குண்டு பாஞ்ச ஆங்கிள், இந்த விஷயத்தெல்லாம் தடய அறிவியல் மூலமா வந்து சோதனை பண்ணதுல எந்த இதுவுமே வந்து தற்காப்புக்காக சுட்ட மாதிரி தெரியல.
ம். ம்.
அந்த சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே குறி வச்சு அவங்கள வந்து தாக்கின மாதிரி தான் இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
ம். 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 ஏங்க, ஒரு சொந்த நாட்டு மக்களை சொந்த நாட்டு மக்கள் மீது நீங்க வந்துட்டு இவ்வளோ மோசமா சுடுறது தான் உங்களுடைய சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய இதா இல்லை கேட்குறோம்.
ம். ஆ.
வந்து நீங்க இப்போ வந்து சட்டத்தை மீறி இருக்கீங்க. சரி, இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க அமைச்சர் யாரு? அவர் தானே இதெல்லாம் கேட்டிருக்கணும்.
அது அந்த அமைச்சர் வந்து இப்ப எதிர்கட்சி தலைவரா இருந்தாரு. இப்ப வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை பத்திலாம் அவர் பயங்கரமா பேசுவாரு. ஆனா அவர் காலத்துல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இப்படி 13 பேரை சுட்டீங்களே அப்படின்னு கேட்டா எனக்கே தெரியாது.
அதான் அவரே அப்பயே சொல்லியிருக்காருல்ல, நானே டிவியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு. அப்புறம் என்னத்துக்கு நீங்க அப்போ முதலமைச்சரா இருக்கீங்க? உங்களுக்கே தெரியாம ஒன்னையும் கண்டுக்கிறது இல்லை, தான் நாற்காலியை காப்பாத்திக்கிட்டா போதும் அப்படின்னு நடந்திருந்திருக்காங்க.
ம்.
கடைசியா பார்த்தீங்கன்னா சொந்த நாட்டு மக்கள் மேலேயே துப்பாக்கி சூடு நடந்திருக்கு.
ம். ஆமா.
இதுதான் எதிர்க்கட்சிகள் எல்லாமே அப்போ விமர்சிச்சாங்க. இப்போ ஆளுங்கட்சியா மாறி இருப்பாங்க.
ம்.
கட்சிக்காரங்களோட இதே விட்டுருங்க, காமன் மேன் சராசரி மனிதர்களுமே இந்த கேள்வி எழுப்புனாங்க. ஏன்னா செத்தவங்க எல்லாருமே சாதாரணமான நம்மளுடைய, அதாவது நம்ம பக்கத்துல வந்து நடந்து போயிட்டு இருக்கிற நம்மளோட பழகிய மக்கள் தானே.
ம். இன்னும் சில பேர் அந்த போராட்டத்துக்கே போகல. ஒரு அம்மாலாம் வந்து தங்களுடைய குழந்தைக்கு வந்து சாப்பாடு எடுத்துட்டு போனவங்களை வந்து சுட்டிருக்காங்க. அது சம்பந்தமே இல்லாம அவங்க ஏன் சாகணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு.
அதுக்காவது ஒரு வருத்தம் எதுவும் ஒண்ணுமே இல்லை. அப்படியே இருந்துட்டு இப்போ வந்து சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, நாங்கள் வெளிநடப்பு செய்கிறோம், எங்களுக்கு ஏன் சீட்டை கொடுக்கல?
ம். ம். ம்.
ஆர்பி உதயகுமாருக்கு சீட்டுங்க.
ஆமா. அவங்க தெளிவெல்லாம் வந்து சீட்டு மேலேயே தான் இருக்கு. ஸோ இப்போ என்னன்னா, அந்த ஸ்டெர்லைட்ல வந்து படுகொலை செய்யப்பட்ட அந்த 13 பேருடைய குடும்பத்துக்கும் 50 லட்சம் இழப்பீடு வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆணையம் வந்து பரிந்துரை பண்ணியிருக்கு.
ம். ம்.
தமிழக அரசு அதை எடுத்து பண்றாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும்.
திணிக்காதே திணிக்காதே இந்தியை திணிக்காதே அப்படின்னு 1938ல இருந்து ஒரு நீண்ட நெடிய வரலாறு இருக்கு.
ம்.
20லயே தொடங்கிருச்சு.
ம்.
அது இன்னொரு வடிவுகளை இந்த 2022 சட்டமன்றத்துக்குள்ளாரையும் வெங்கட்டு இந்தி திணிப்பு எதிர்ப்பு அப்படிங்கிறது தனி தீர்மானமாகவே கொண்டு வந்திருக்காரு முதலமைச்சர் மு.க.
வாங்க. ஆமா ஆமா.
ஸ்டாலின் இன்றைக்கு.
என்னன்னா ப்ரோ, இந்த நாடாளுமன்றத்துல அலுவல் ஆய்வு மொழி கூட்டம் அப்படின்னு ஒரு குழு இருக்கு. அந்த குழு வந்து ஒரு அறிக்கையை வந்து குடியரசுத் தலைவர் தாக்கல் பண்றாங்க. அதுல இந்தி பேசுற மாநிலங்கள் இருக்கிற அந்த மத்திய அரசு பல்கலைக்கழகங்கள், கல்வி நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, அங்க வந்து ஹிந்தியை கட்டாய பாடமாக, ஹிந்தியை வந்து பயிற்று மொழியாக வந்து நீங்க கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு அறிக்கை.
ம்.
அதே மாதிரி மாநிலங்களை ஏபிசியா பிரிச்சு நம்மளாம் வந்து மூணாவது இடத்துல இருக்கோம்.
ஓ! ம்.
ஸோ ஒவ்வொரு மாநிலங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஹிந்தி எப்படி கொண்டு வரலாம் அப்படின்ற அறிக்கையெல்லாம் தாக்கல் செஞ்சுருக்காங்க. அதை எதிர்த்து தான் ஏன் இப்போ வந்து நீங்கள் ஹிந்தி பேசுகிற மாநிலங்கள் இருக்கிற கல்வி நிறுவனங்கள்னா இங்கேருந்து யாரும் போய் படிக்க மாட்டாங்களா என்ன?
ஆ. அதான், அதான். ஆ.
படிப்பாங்கல்ல, அவங்களுக்கு பிரச்சனை வருது இல்லையா? இதெல்லாம் எதிர்த்து தான் ஹிந்தி திணிப்பை எதிர்த்து அந்த தீர்மானத்தை வந்து கொண்டு வராரு.
இங்க இருக்கிற எல்லா மொழிகளுக்குமே உரிய உரிமையும் பாதுகாப்பும் தரணும். அதனா ஒரு மொழிக்கு மட்டும் ஸ்பெஷல் அங்கீகாரம்னு கேட்கறாங்கல்ல.
ஆமாம், அதான் நீங்கள் வந்து உண்மையாகவே மாநில மொழிகள் தாய்மொழி மேலே நாங்கள் எங்களுக்கு அக்கறை இருக்குன்னு சொல்கிற மத்திய அரசு, நீங்கள் வந்து அந்த 8ஆம் அட்டவணையில் இருக்கிற தமிழ் உட்பட அந்த 22 மொழிகள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அலுவல் மொழியாக ஆக்க தயாரா அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாரு.
ம். இதுதானே கேள்வி. நியாயமான கேள்வியா தானே இருக்கு. சரி, பாஜக எம்எல்ஏக்கள் இங்க இருந்தாங்களே, அவங்க என்ன பண்ணாங்க?
நியாயமான கேள்வி. பாஜக எம்எல்ஏக்கள் வந்து நாங்கள் ஹிந்தி திணிப்பை எதிர்க்கிறோம், ஆனால் இந்த தீர்மானத்தையும் நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டாங்க.
இருக்கு இல்ல, இருக்கு இல்ல.
இல்லை, ஆமாம்,
எஸ்.ஜே. சூர்யாவே பரவாயில்ல போல.
அவங்க உருட்டு ஒரு மாதிரி நல்ல ஒரு வித்தியாசமான உருட்டாக இருக்கும் அது.
டிசைன் டிசைனா அவங்ககிட்ட தான் கத்துக்கணும்.
ஸோ
திடீர்னு எம்பிபிஎஸ் கொண்டு வருவாங்க ஹிந்தியில.
அதே தான்.
என்னென்னமோ இருக்கு. சரி விடுங்க.
ஸோ அதே மாதிரி இன்னைக்கு வந்து நிதியமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன்
ஓ! நம்ம நிதி நான் அங்க நினைச்சிட்டேன். ஆ.
இங்கே அவரும் வந்து சட்டமன்றத்தில் கூடுதல் செலவினங்களுக்கான அந்த மானிய கோரிக்கை, அதாவது பட்ஜெட்டில் எனக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா செலவாகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3795 கோடி ரூபாய்க்கு வந்து ஒரு பட்ஜெட் வந்து கூடுதல் பட்ஜெட் மாதிரி ஆட் பண்ணியிருக்காரு.
ஆ. ம்.
இந்தந்த செலவினங்கள்லாம் இருக்குது, அன்எக்ஸ்பெக்டடாக இவ்வளோ இருக்குது அப்படின்ற மாதிரி.
ம்.
ஸோ அதையும் இன்னைக்கு வந்து சட்டமன்றத்தில் தாக்கல் செஞ்சிருக்காரு ப்ரோ.
ம். ஆக மொத்தத்துல சர வெடிகள் வெடிச்சிருக்கு இன்னைக்கு.
ஆமாம், அதே மாதிரி கொஞ்சம் அப்படியே மேலே போனோன்னு வைங்களேன், குஜராத்தில் வந்து ஒரு விஷயம் நடந்திருக்கு.
குஜராத்லயா சூப்பரா இருக்குமே, என்ன நடந்துச்சு?
என்னன்னா இப்போ எப்பயுமே வந்து பாஜக பிரதமர் மோடியில் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, இலவசங்கள் தான் வந்து டாக்ஸ் பேயர்ஸோட மணியை வந்து வேஸ்ட் பண்ணுது, இலவசங்கள் வந்து ரொம்ப
ஆமாமா, அவங்க மானஸ்தர்கள் அப்படிதான் சொல்லியிருப்பாங்க. கரெக்ட் தான்.
அந்த மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ குஜராத்தில் என்ன நம்ம சொல்லியிருக்காங்க, வருஷத்துக்கு இந்த உஜ்வாலா அப்படின்ற அந்த திட்டம் மூலமாக சிலிண்டர் வந்து மானிய விலையில கிடைக்குதுல்ல, அந்த திட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு வருஷத்துக்கு 2 சிலிண்டர் இலவசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம். ஆ. இருங்க.
என்ன தேடுறீங்க?
இல்ல, இங்க ஒரு மானஸ்தர் இருந்தாரு, அவர் அடிக்கடி உரையாற்றுவாரு.
அவர் அங்கதான் குஜராத்துக்கு தான் போறாரு நாளைக்கு.
அங்கதான் இருக்காரா?
ஆமா, இது அதுவும் எனக்கு குறிப்பா நேரத்தை பாருங்க.
இப்படி பண்ணிட்டீங்களே, அதான் கேட்கணும்.
அன்னைக்கு வந்து ஹிமாச்சல் பிரதேசத்துக்கான தேர்தலை அறிவிக்கிறாங்க.
ஆ. ஆ.
எப்பயுமே வந்து ஒரே கட்டத்துல வந்து தேர்தல் நடக்குது வெவ்வேறு மாநிலங்கள்னா ஒரே நாள்ல உட்காந்து தேதி அறிவிப்பாங்க. ஹிமாச்சல பிரதேசத்துக்கு தேர்தல் அறிவிச்சிட்டாங்க, குஜராத்துக்கு அறிவிக்கல.
ம்.
என்னடா அதுக்கப்புறம் உட்காந்து பார்த்தா இந்த இலவச சிலிண்டர் அறிக்கை வருது, நாளைக்கு பிரதமர் மோடி போய் அங்கே 2 நாள் பிரச்சாரம் பண்றாரு, அதுக்கப்புறமா வந்து தேர்தல் ஆணையம் வந்து தேதி அறிவிப்பாங்க.
ம். ம். முன்னாடியே அறிவிச்சுட்டு எல்லாம் சொல்ல முடியாதுல்ல. கேட்டா நாங்க அரசியலே பண்ண மாட்டோம், நாங்க ஆய்வு, நாங்க வந்து மக்களுக்காக தான் இருக்கோங்க.
ஆமா, தேர்தல் ஆணையம் சுதந்திரமா இயங்குதுன்னு வேற ஒரு பொய்யை சொல்லிட்டு தெரிகிறது.
ம்.
உச்சநீதிமன்றத்தின் அடுத்த தலைமை நீதிபதியாக நீதிபதி சந்திரசூட் அவர் வந்து நியமிக்கப்பட்டிருக்கார் குடியரசுத் தலைவராக. ஸோ என்னன்னா நவம்பர் 9ஆம் தேதி தான் அவர் பதவியேற்க போறாரு. இப்போ இருக்கிற யு லலித் அவருக்கு வந்து 9ஆம் தேதியோடு முடியுது. அப்போதுலேருந்து இவர் வந்து புதிய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக வந்து பதவியேற்க இருக்கிறார்.
ஏற்கிறார்.
அந்த மாதம் 1000 ரூபா இலவசம் கொடுக்கறத சொன்னீங்களே, இன்னும் கிடைக்கவே இல்லை, எப்போ தர்றத உத்தேசம்?
முத்து ரஜினி மாதிரி கேட்கிறாரு. ஐயோ ஓடியாங்க ஓடியாங்க, இந்திய திணிக்கிறான் இந்திய திணிக்கிறான்
நமக்கு எதா இருந்தாலும் சரி, அந்த இனிய கலை அலங்காரம், அந்த இந்திய தட்டு அப்படின்றவாங்க போல இருக்கு.
அப்படிங்கிற மாதிரி.
மத்திய அரசு கொடுக்கும் பணம் சரியாக செலவாகிறதா ஆய்வு செய்ய தமிழ்நாடு வரும் 76 மத்திய அமைச்சர்கள் சொல்றாரு அண்ணாமலை.
வரும்போது மறக்காம அந்த PM CARES funds ஃபைலையும் எடுத்துட்டு வர சொல்ல மக்கள் நாங்க ஆய்வு செய்யணும்.
ஆமா, மக்கள் பணம் தானே அதுவும்.
வெண்ணிலா கபடி குழு மாதிரி கேட்குறாங்க, நல்லா கேட்பாங்கல்ல.
இன்றைக்கும் அதிமுக வலிமையாக இருக்க தொண்டர்கள் தான் காரணம். இபிஎஸ்
நீங்க வலிமையா இருக்க டெண்டர்கள் தானே காரணம்.
டெண்டர்கள்.
தொண்டர்களா டெண்டர்களா?
அந்த டாக்டரு ஆஞ்சியோ பண்ண சொன்னாரு, நான் தான் பாராசிட்டமால் போதும் ஆஞ்சியோ எதுக்குன்னுட்டேன்.
என்ன பண்றது, கஷ்டமா தான் இருக்குது கில்லியில சொல்றாங்க.
இருந்துச்சு, இன்னொரு டம்ளர் பாயாசம் கொடுன்னு கேட்கும்போது கஷ்டமா இருந்துச்சுன்ற மாதிரி. ப்ரோ, விருதுகளை வந்தாச்சு, யாருக்கு விருது?
யாருக்கு கொடுக்கணும்? அந்த 4 பேருக்கு தாங்க கொடுத்தாகணும். அப்படி ஒரு சம்பவம்லாம் வந்து ஆகியிருக்கு.
ஆமா. ம்
ஆறுமுகசாமி அவர்களே வந்துட்டு நிறைய ரகசியமாகவே வச்சிருக்கீங்க அப்படின்னு சசிகலா அவங்கள நோக்கி வந்து நிறைய கேள்வியெல்லாம் வச்சிருக்காரு இல்லையா, எப்படி பக்காவாக ஸ்கெட்சு போட்டு பண்ணியிருக்கீங்களே அப்படின்னு.
ம் ஆமா. ம்
ஏன்னா ஒரு முதலமைச்சர் அவங்க மறுபடியும் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாங்க, அவங்கள எப்படி பார்த்துக்கணும்.
ம்
ஆனால் அவங்க இறந்து 5 வருஷம் ஆச்சு, இன்னமும் ஜெயலலிதா அவர்களுடைய மரணத்தில் சந்தேகங்கள் இருக்குது, மர்மங்கள் இருக்குன்னா கூட சுத்தினவங்கெல்லாம் அவ்வளோ ஒவ்வொருத்தரும் அப்படி ஒரு சம்பவங்கிற மாதிரி தான் பண்ணிட்டு இருந்திருக்காங்க.
கண்டிப்பா.
ஸோ அதனால் முக்கியமாக பார்த்தோம்னா சசிகலா, அதனால் சசிகலாவும் அந்த 4 பேரும் அவங்களோட சேர்த்து விஜயபாஸ்கர், சிவகுமார், அதுக்கப்புறம் ராதாகிருஷ்ணன், இந்த 4 பேருக்குமே சேர்த்து கொடுத்துடலாம், அந்த டீமுக்கே கொடுத்துடலாம்.
ஸோ ம் ஓகே, அலிபாபாவும் 4 குற்றவாளிகளும் அப்படிங்கிற அவார்டு கோஸ் டு.
இந்த கோஸ் டு இந்த 4 பேரும். இனிமேலாவது எல்லாரையும் பொறுப்பாக கவனத்தோடு நம்ம பாதுகாக்கணும். புரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த அவார்டு.
கண்டிப்பா.
திருந்துங்க மக்கா.
ஓகே, தோழ இந்த நிகழ்ச்சி முடிச்சுக்கலாம். நன்றி, நாளை சந்திப்போம்.
வணக்கம்.